அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா, நம்மளுடைய வட இந்திய பயணத்தில் நம்ம இப்போ வந்திருக்க இடம் வந்து இந்தாப்பூர் அப்படிங்கிற பகுதிக்கு வந்திருக்கோம். இது வந்து மகாராஷ்டிரா மாநிலம் எல்லையில் இருக்குது. இந்த மாநிலத்தில் இது வந்து கடைசி தேர் திருவிழா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குதிரைகளுக்கான திருவிழாக்கள் பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து இடத்துல வந்து மகாராஷ்டிராவில் நடக்குது. இது கடைசியான தேர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இடத்துல நம்ம பார்த்த குதிரைங்க வந்து மூணு குதிரைகள் நல்லா ரவாலில் ஓடக்கூடிய குதிரைகளாக இருக்குது. நடையில் ஓடக்கூடிய குதிரைகள். தமிழகத்தில் முன்னாடி நிறைய குதிரைகள் ரவாலில் ஓடுற குதிரைகள் வந்து நம்ம முன்னோர்கள் வச்சுருந்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம ப்ரீட் பண்ணாமல் விட்டுட்டோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இங்கே பயணம் பண்ணிட்டு வந்திருக்கிறது வந்து இது மாதிரி ரவாலில் ஓடக்கூடிய குதிரைகளாக நம்ம தேர்வு பண்ணி எடுத்துகிட்டு வர்றது தான். நல்லா காலை தூக்கி வச்சு போவோம். மேலே உட்காந்துக்கிறவங்களுக்கு குலுங்காமல் ஓடக்கூடிய ஒரு ஓட்டம் தான் நடையில் ஓடக்கூடிய ஓட்டம். இதை தான் ரவால் சால் அப்படின்னு சொல்கிறாங்க. முற்காலத்துலலாம் நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு செம்பில் வந்து தண்ணி வச்சுட்டு இது மாதிரி ரவாலில் ஓட்டி காமிச்சிருக்காங்க. இந்த செம்பு தண்ணி கீழே ததும்பாமல் ஓடக்கூடிய தன்மை உள்ள குதிரைகள் நிறைய இருந்திருக்கு. இப்போ காலப்போக்கில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த குதிரைகள்லாம் இழந்துட்டோம். இப்போ இது மாதிரியான குதிரைகள் வந்து நம்ம லாயத்திலே ஒரு நான்கு குதிரைகள் இருக்குது. அது எதுவும் விற்பனைக்கு இல்லை. நம்ம இவ்வளோ தூரம் பயணம் பண்ணி வந்திருக்கிறது இது மாதிரி ரவாலில் ஓடக்கூடிய குதிரைகளாக தேர்வு பண்ணி தமிழகத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கணுங்கிற நோக்கத்தில் தான் வந்திருக்கோம். நம்ம பார்த்துட்டு இருக்க முதல் குதிரை பார்த்திங்கன்னா கரு சிவப்பில் சட்டை. இது வந்து பெண் குதிரை, பல் சேர்ந்த குதிரை, நல்ல ஓட்டம் இருக்கக்கூடிய குதிரை. நல்லா பார்த்திங்கன்னா அந்த ஒரு நிமிஷம் ஃபுல்லாகவே வந்து நல்லா ஓடி இருக்கும் இந்த குதிரை. சந்தையிலே பார்த்திங்கன்னா மொத்தமே மூணு குதிரைகள் தான் இவ்வாறு ஓடக்கூடிய குதிரைகள் வந்து வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு குதிரைகள் வந்த இடத்துல ஒரு மூணு குதிரைகள் தான் இது மாதிரி ரவாலில் ஓடக்கூடிய குதிரைகள் இருக்குது. இப்போ முதலாவது பார்த்த குதிரை வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது சுழி சுத்தம். ரெண்டாவது பார்க்குற குதிரை வந்து டபுள் கண்டாவோட இருக்கக்கூடிய கருங்கால் சமன் அப்படிங்கக்கூடிய ஒரு அருமையான நிறம். இந்த நிறத்தில் இருக்கக்கூடிய குதிரைகள் வந்து நல்லா ஜெயிக்கக்கூடிய குதிரைகளாக வரும். இதுவும் நல்லா நடையில் ஓடக்கூடிய குதிரைகள். இந்த குதிரைகள்லாம் வந்து நம்ம தயார் பண்ணி ரேஸ்க்குன்னு ஓட்டினா நம்ம துருஸ் ரேஸில் இந்த குதிரைகள்லாம் ஓட்டலாம். அதுக்கான கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய குதிரைகளாக தான் நம்ம இந்த முறை வந்து போட்டிருக்கோம். தொடர்ந்து மூணாவது குதிரையும் பாருங்கள். இதுவும் வந்து கலரில் கருப்பில் சட்டையில் ரவாலில் போகக்கூடிய ஆண் குதிரை. நல்லா சிந்தி பிரீட்டில் இருக்கக்கூடிய குதிரை இந்த குதிரை. மூணுமே வந்து நல்லா ரவாலில் மிதிக்கக்கூடிய குதிரைகளாக வந்து அமைஞ்சிருந்துச்சு. மூணுமே சுழி சுத்தமான குதிரைகளாக வந்து இருக்குது. இந்த குதிரைகள் யாரும் தேவைன்னா இந்த குதிரைகள் பற்றின விவரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணுங்கள். குறிப்பாக விலை விவரம் தெரிந்து கொள்வதற்கு நம்மளை தொடர்பு கொண்டால்தான் தகவல் கொடுக்க முடியும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம், இல்லைன்னா ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். இது வந்து நமக்கு பயண செலவுங்கிறது ஒரு குதிரைக்கு பார்த்திங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரரூவா வந்துடும். இது இல்லாமல் குதிரைக்கான செலவு இருக்குது. யாருக்கும் குதிரை உறுதியாக தேவைன்னா நாளைக்குள்ளே நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. நாளை பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி, இந்த இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் அதை கன்ஃபார்ம் பண்ணால் தான் இந்த மூணு குதிரைகளில் நம்ம வந்து எடுத்துகிட்டு வர முடியும். சந்தையிலே ஓடக்கூடிய குதிரைகள் பார்த்திங்கன்னா ரெண்டு ஆண் குதிரை, ஒரு பெண் குதிரை தான் இருக்குது. இந்த மூணையும் வந்து நம்ம இன்றைக்கி வீடியோ விட்ருக்கோம். இன்றைய தேதி பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி நம்ம பண்ணிட்டோம். யாருக்கும் தேவைன்னா உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.